தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் MK Stalin நாளை அமெரிக்கா பயணம். உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளை சந்தித்து பேச திட்டம். அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்தித்தும் கலந்துரையாடுகிறார். வங்கக்கடலில் வருகிற 29ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. அடுத்த 7 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல். வடசென்னை வளர்ச்சிக்காக 115 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6 புதிய திட்டப்பணிகள். முதலமைச்சர் MK Stalin நாளை அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வைத்தார். குஜராத்தில் கொட்டி தீர்க்கும் தொடர் கனமழை எதிரொலி. சரவோர் அணையின் நீர்மட்டம் கிடுகிடு உயர்வு. தொடர் விடுமுறையையொட்டி உதகையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இதமான காலநிலையை அனுபவித்து உற்சாகம். டெல்லியில் உணவக துப்பாக்கிச்சூடு தொடர்பாக சிறுவன் உட்பட 5 பேர் கைது. துப்பாக்கிகள், கார் உள்ளிட்டவை பறிமுதல். கோவை விமான நிலையத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான கடத்தல் தங்கம் பறிமுதல். பயணிகள் யாரும் உரிமை கோராததால் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. தமிழ்நாடு அரசின் மறுசீரமைக்கப்பட்ட கல்வி உதவித்தொகை திட்டத்தால் கிடைத்த பலன். பட்டியலின மாணவ மாணவிகள் வெளிநாடுகளில் கல்வி பயில்வது அதிகரிப்பு. நடப்பாண்டில் வெளிநாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களில் முதுநிலை படிப்பில் சேர 75 பேர் தேர்வு. கொலை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நடிகர் தர்ஷனுக்கு சலுகை காட்டியதாக குற்றச்சாட்டு. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறை அதிகாரிகள் 7 பேரை சஸ்பெண்ட் செய்து கர்நாடக சிறைத்துறை அதிரடி. நடிகர் தர்ஷனை வேறு சிறைக்கு மாற்ற முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவு. நடப்பாண்டில் 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய 1535 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. வருகிற நவம்பர் மாதத்திற்குள் 503 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வரும் என போக்குவரத்து துறை அறிவிப்பு. கர்நாடக காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்க எம்எல்ஏக்களுக்கு தலா 100 கோடி ரூபாய் பேரம். பாஜக நிர்வாகிகள் மீது மாண்டியா தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ புகாரால் பரபரப்பு.
மலையாள திரையுலகை உலுக்கி வரும் பாலியல் பிரச்சினை. நாளை அவசரமாக கூடுகிறது மோகன்லால் தலைமையிலான மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கம்.